தொடர்ந்து மூன்றாவது நாளாக பங்குச்சந்தைகள் இன்றும் வெள்ளிக்கிழமை சரிவுடன் வர்த்தகமாகி வருகின்றன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் இன்று காலை எண்பத்திரண்டாயிரத்து எண்ணூற்று இருபது புள்ளி ஏழு ஆறு என்ற புள்ளிகளில் தொடங்கியது. நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் மணி நிலவரப்படி சென்செக்ஸ் அறுநூற்று எண்பத்தொன்று புள்ளி எட்டு மூன்று புள்ளிகள் குறைந்து எண்பத்திரண்டாயிரத்து ஐநூற்று எட்டு புள்ளி நான்கு ஐந்து புள்ளிகளில் வர்த்தகமாகி வருகிறது. அதேபோல தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிஃப்டி தற்போது நூற்று தொன்னூற்றெட்டு புள்ளி மூன்று பூஜ்யம் புள்ளிகள் குறைந்து இருபத்தையாயிரத்து நூற்று ஐம்பத்தாறு புள்ளி ஒன்பது ஐந்து புள்ளிகளில் வர்த்தகமாகி வருகிறது. மும்பை பங்குச்சந்தை மிட்கேப் மற்றும் ஸ்மால்கேப் குறியீடுகள் கிட்டத்தட்ட ஒன்று சதவீதம் சரிந்தன. தற்போது வரை முதலீட்டாளர்களுக்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துறை ரீதியாக நிஃப்டி ஐடி, ஆட்டோ உள்ளிட்ட துறைகள் அதிக இழப்பை சந்தித்து வருகின்றன. டிசிஎஸ், எம் மற்றும் M, Apollo, Bharti Airtel, Bajaj Auto உள்ளிட்ட பெரும்பாலான நிறுவனங்களின் பங்குகள் சரிந்துள்ள நிலையில் Hindustan Unilever, S B I Life Insurance, Nestle, Axis வங்கி ஆகியவை ஏற்றம் கண்டுள்ளன. ஆசிய பங்குச்சந்தைகளை பொறுத்தவரை ஜப்பானின் நிக்கேய் இருநூற்று இருபத்தைந்து, தென்கொரியாவின் கோஸ்பி பங்குச்சந்தைகள் சரிவுடன் வர்த்தகமாகி வரும் நிலையில் சிங்கப்பூரின் ஸ்ட்ரைட் டைம்ஸ், சீனாவின் ஷாங்காய், தைவான், ஹாங்காங்கின் ஹாங்செங் உள்ளிட்டவை ஏற்றத்தில் வர்த்தகமாகி வருகின்றன. கனடா உள்ளிட்ட நாடுகளுக்கு அமெரிக்காவின் வரி விதிப்பு வருகிற ஆகஸ்ட் ஒன்று முதல் கண்டிப்பாக அமலுக்கு வரும் என ட்ரம்ப் கூறியுள்ளது உலக பங்குச்சந்தைகளில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.